எதிரிகளுக்கு எதிராக ஓதக்கூடிய துஆ, இதெல்லாம் அந்த செக்ஷன்ல வரக்கூடியதான். அநியாயங்கள், எதிரி, இந்த மாதிரி எதிரிகளுக்கு எதிராக ஓதக்கூடிய துஆ. அப்படி இது எதிரி என்ன எல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தருக்கு சண்டைன்னா அவனுக்கு எதிராக ஒரு துஆ இல்லை. இதெல்லாம் விளங்கிட்டா? சொந்த பிரச்சனை சண்டைக்காக இந்த துஆ ஓதுறது இல்லை. இது வந்து எல்லாம் முஸ்லிம்களுடைய விரோதிகள் சம்பந்தமா வரக்கூடிய செய்திகள். முப்பத்தி எட்டு நூத்தி முப்பத்தி ஒன்னாவது தலைப்பு, அல்லாஹும்ம முன்சில் அல் கிதாப் சரி அல் ஹிசாப் இஹ்ஸிமில் அஹ்ஸாப் அல்லாஹும்ம இஹ்ஸிம்ஹும் வஸல்ஸில்ஹும் வஸல்ஸில்ஹும். அல்லாஹும்ம முன்சில் அல் கிதாப், வேதத்தை இறக்கியவனே, சரி அல் ஹிசாப் விசாரணையில் வேகமானவனே, இஹ்ஸிமில் அஹ்ஸாப் அதாவது இஸ்லாத்துக்கு எதிரான படை அணியரை படை அணியினரை தோல்வியடைய செய்வாயாக. அல்லாஹும்ம இஹ்ஸிம்ஹும், யா அல்லாஹ் அவர்களை தோல்வியடைய செய், வஸல்ஸில்ஹும் அவர்களை அலைகழிக்கச் செய். அலைகழிக்கச் செய்ய சொன்னா அவர்களை ஒரு இடத்துல நிறுத்தாத, அவர்களை வந்து அதாவது துண்டாட செய் என்ற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டதாக வரக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கம், இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கத்துல சொல்றாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு யுத்தம் ஒரு நேரத்துல சொன்னார்கள். காம ஃபின்னாசி ஹதீபன், மக்களுக்கு மத்தியில் ஹதீபாக எழுந்து, ஐய ஐயுஹன்னாஸ் மக்களே, லா தத்தமன்னவு லிகா அல் அது, எதிரிகளை சந்திப்பதை ஆசை வைக்க வேண்டாம். அதாவது யுத்தத்துல கலந்து கொள்ளணும், அங்க போய் எதிரிகளை என்னது நீங்க சதிக்கணும், நான் அங்க போய் இப்படி சண்டை பிடிக்கணும் என்று இந்த ஆசையை என்ன செஞ்சுக்கலாம் வேணாம், உண்டாக்கி கொள்ள வேண்டாம். வசலுல்லாஹல் ஆஃபியா, எப்பையும் ஆரோக்கியமான வாழ்க்கையே என்ன செய்யுங்க கேளுங்க. சண்டை இல்லாம இஸ்லாம் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை என்ன செய்யுங்க எப்பொழுதும் நீங்கள் கேளுங்கள். ஃபஇதா லகீதுமுஹும், ஆனால் அப்படி எதிரிகளை களத்தில் சந்திக்க வேண்டிய கட்டம் வந்தால் ஃபஸ்பிரு, பொறுமையாக இருங்கள். பொறுமையாக நான் சந்திப்பேன் வந்தா பாப்போம் என்று சொல்ற எல்லாருமே அந்த இடத்துல ஓடிடுவாங்க. விளக்கான யார் வந்து நம்ம வந்து சந்திக்கிற இதுல யாரெல்லாம் அப்படி எனக்கு வந்து மாதிரி சூழல்லாம் பேசாம பாருங்க. நீங்க இன்றைக்கு வீரம் பேசக்கூடிய பெரும் பெரும் உலமாக்கள்லாம் இருக்கிறாங்க, சரியா? பெரிய உலமாக்கள் எல்லாம் எத்திரிக்கை பாரு பலஸ்தீன்ல அப்படி நடக்கு இப்படி நடக்கு. ஆனா சில சில உலமாக்கள் நீங்க பாப்பீங்க, அவங்கள்ட்ட அந்த மாதிரி வார்த்தைகள் என்ன செய்யாது வராது. அவங்க மார்க்க தீர்ப்புகளை சொல்லிக்கணும், நாங்க எங்கட அம்னை பாதுகாத்துக்கொள்ளணும், எங்கட பாதுகாப்பு விஷயத்துல என்ன செய்யணும், நாங்க கவனமாக இருக்கணும், முஸ்லீம்களுக்கு எல்லாம் ஒரு நிம்மதியான ஒரு சூழலை இந்த சவுதியை வச்சு சொல்றாங்க. சரி, ஒரு சூழலை தந்திக்கிறான், நம்ம இந்த இந்த அம்னை இந்த பாதுகாப்பை நம்ம இழந்து கொள்ளக்கூடாது. சில சில அநியாயங்கள் மனிதன் அடிப்படையில் எல்லாருக்கும் என்ன செய்ய நடக்கத்தான் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எதிராக சில உலமாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய இஹ்லாஸ்ல நான் குறை சொல்ல வரல, என்ன சொல்லுவாங்கன்னா அங்க என்ன நடக்குது பாத்தீங்களா, இங்க பெரிய குடும்பம் நடக்குது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா எல்லா அவங்க சொல்றதுல இஹ்லாஸ்ல குறை சொல்ல வரல, ஆனா அவர்களுடைய ஃபீலிங் உண்மையிலேயே எல்லா இடத்துலயும் அப்படித்தான் இருக்குதாண்டா இல்ல. அண்மையில என்ன செஞ்சாங்கன்னா, சிரியாவுக்கு பக்கத்துல துருக்கி இருக்குது, துருக்கியில வந்து பெரிய ஒரு ஃபங்க்ஷனே வச்சாங்க. ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டருக்குள்ளான டிஃபரெண்ட் இருக்கும். அங்க இருந்து பெரிய ஃபங்க்ஷன் வச்சு பெரிய ஒரு கொண்டாட்டம் ஒன்று வச்சுட்டு வந்தாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி கண்ணீர் விடக்கூடிய பெரும் பெரும் உலமாக்களே அவங்களுக்கு அந்த ஃபீலிங் அந்த இடத்துல வரல.
மனிதனை பொறுத்த வரைக்கும் உலகமே அழிஞ்சு விழுந்தாலும் தனது துணைக்கு சூழ பாதி போராட்டி அவனுக்கு அந்த சோகத்துல அரைவாசி தான் பங்கு கொள்ளலாம். அது உண்மையான செய்தி. அந்த சோகத்துல அரைவாசி தான் பங்கு கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால திருமணம் முடிக்கிற டைம்ல மக்கால எவ்வளவு அநியாயம் நடந்துட்டு தான் இருந்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்காம இருந்தாங்களா? இல்ல. மதீனால ரசூலுல்லாஹ் திருமணம் முடிக்கிறாங்க, சந்தோஷமாயிக்கிறாங்க, சஹாபாக்களோட மகிழ்ச்சியா இருக்கிற டைம் எல்லாம் மக்கால உள்ள மக்களுக்கு என்ன முஸ்ததாஃபீன், அநியாயம் இழைக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு அநியாயம் நடந்து கொண்டிருந்தது. அப்ப அதுக்காக வேண்டிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன செய்யலாது, டோட்டலாக அவன் இழந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர்களை நீங்கள் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் களமும் உருவாகும் என்று சொன்னால் ஃபஸ்பிரு, நீங்க பொறுமையாக இருங்கள். ஆனா அவங்கள நீங்க பார்க்கலாம் என்ன தெரியுமா, அந்த களத்துல என்ன செய்யலாம், பார்க்கலாம். அந்த களத்துக்கு வந்த பின்னால இந்த பேச்சில இருந்த கொஞ்சம் பேரை காணாம போயிடும். ஏன்னா அவங்கள பேரை சொல்லி சொல்லல, இவங்க அப்படி போயிருவாங்கன்னு சொல்லல. ஆனா பெரும்பாலும் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க களத்துல என்ன செஞ்சிருவாங்க, காணாம போயிருவாங்க. ஆனா பேசாம பொறுமையை மக்களுக்கு உபதேசங்களை சொல்லி கொண்டிருக்கிறவங்க களத்துக்கு வந்தா என்ன நடந்துரும், பெரிய போராளியாக இருப்பாங்க. ஃபீல்ட்ல வந்து பார்த்தா அப்படி முஆத் இப்னு ஜபலுக்கு பின்கால இருந்தவர் யார், ஒரு சாதாரண விவசாயி. முஆத் இப்னு ஜபலுடைய வீரம் என்ன, அந்த விவசாயியுடைய வீரம் என்ன? ஆனா முஆத் இப்னு ஜபல் என்ன சொன்னாரு, இன்ன இன்ன பிஹி இன்னஹு ல முனாஃபிக், அவர் முனாஃபிக் என்று சொன்னார். ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, விசாரிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார், வலா அரிஃப் தந்தனத்தக வலா தந்தனத்த முஆத், நீங்க என்ன முணுமுணுக்கிறீங்க, முஆத் இப்னு ஜபல் என்ன தொழுகையில முணுமுணுனாருக்கு எனக்கு தெரியாது, நான் தொழுகையில சொர்க்கத்தை கேட்கிறேன், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னா ஹவுலஹா நுதந்தி, நாங்களும் அதை சுத்தி தான் என்ன செய்றோம், முணுமுணுக்கிறோம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா அவர் என்னை முனாஃபிக்குன்ட்டாரு, ஒரு யுத்தம் வந்தா நீங்க பாத்துக்கொள்ளுங்கன்ட்டு அவர் போயிட்டாரு. ஆனா யுத்தத்துல அவர் ஷஹீதாக என்ன செய்யறாரு, கொண்டு வரப்படுறாரு. சாதாரண விவசாயி இசாவுக்கு பின்னா இசாவுக்கு முஆத் இப்னு ஜபலோட ஒரு நீண்ட நேரம் தொழுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட அவருக்கு என்னது அந்த அளவுக்கு கூட இல்லாத அளவுல விவசாயம் அங்க போகணும் என்கிற சிந்தனை அவருக்கு இருந்தது. ஆனா அவர் அல்லாஹ் தஆலா ஒரு ஷஹீதான ஒரு நிலைமையில கொண்டு வர்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், முஆதே மா ஃபஅல சாஹிபுக்கு, என்ன உங்களோட தோழருக்கு என்ன நடந்தது? அவர் அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்றார், நான் நல்ல இடத்துல பாவ மன்னிப்பு தேடுகிறேன். எனவே அந்த களத்துல இருக்கக்கூடியவர்கள் என்கின்ற அம்சத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயும் நம்ம களத்தை சந்திக்கணும், அது எங்களோட உள்ளத்துல இருக்கணும். மக்கள் எதுவும் சொல்லிட்டு போட்டும், அது எங்களோட உள்ளத்துல இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிஹாத் என்கின்ற சூழலை எமக்கு எழுதினால் அதில் முதல் அணியராக நாங்கள் இருக்க வேண்டும் என்பது எங்களோட உள்ளத்துல இருக்கணும். அதுக்கான மன ரீதியான தயார் நிலை எங்கள்கிட்ட இருக்கணும். அது அல்லாம நான் தயார் நான் தயார் நான் தயார்னு பேசிட்டு இருக்கிறது இல்லை, விளங்கிட்டா? இது நம்ம புரிஞ்சோம். சம்பந்தம் இல்லாத இடத்துல நீங்க ஒரு ஆள்கிட்ட போய் சும்மா நான் தயார் நான் தயார்னா சும்மா சண்டை வரும், விளங்கிட்டா? அப்படி நான் தயார் நான் தயார்னு சண்டை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்ல, உள்ளத்துக்குள்ள இருக்க வேண்டிய விஷயம். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னா லா தத்தமன்னவ், ஆசையை உண்டாக்கிக்கலாம் வேணாம், லிகா அல்லாது எதிரிகளை சந்திக்கணும்னு ஆசை உண்டாக்க வேணாம், ஆஃபியத்தை எப்பயும் கேளுங்க, நல்ல நல்ல சூழலை என்ன செய்யுங்க கேளுங்க. ஆனால் இப்போ ஒரு ஆள் வந்து நான் ஷஹீதானம் என்றதுக்காக வேண்டி இந்த ஊர்ல சண்டை கொண்டு வரணும், எதிரிகள் எங்களை அடிக்க வரணும், அதுல நான் சாகணும் இப்படி என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. இந்த ஊர்ல நல்ல ஆஃபியத்தான வாழ்க்கை உண்டாகணும், ஆரோக்கியமான வாழ்க்கை உண்டாகணும், சமாதானம் நிலைக்கணும். சண்டை என்று வந்து நான் கொல்லப்பட வேண்டிய நிலைமை வந்தா நான் முதலாவதாக இருக்கணும் என்ன இருக்கணும். இது வேற. ஃபைதா லகைத்துமுஹும் ஃபஸ்பிரு, நீங்கள் சந்தித்தால் பொறுமையாக இருங்கள் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னல் ஜன்னத தஹ்த திலாலி சுயூஃப், சொர்க்கம் என்பது வாள்களின் நிழலின் கீழ் தான் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வாளின் நிழலின் கீழ் தான் சுவர்க்கம் இருக்கிறது. இதுல முன்பகுதியை விட்டாங்க, வழங்கிட்டானே, பின்பகுதியை மட்டும் எடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்ய சொல்றாங்க? அன்னல் ஜன்ன வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னல் ஜன்னத்த தஹ்த திலாலி சுயூஃப். இஸ்லாம் ஏன்னா இஸ்லாம் என்று வந்தா எதிர்ப்பிருக்கும், எதிர்ப்புன்றதுதான் முஸ்லிம்களுக்கு அநியாயம் உலகம் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கும். அப்ப யுத்தம் என்கின்ற ஒன்று அல் ஜிஹாது மாதிரி இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் ஜிஹாத் என்றது என்ன செய்யும், நடந்து கொண்டே தான் இருக்கு. அதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன்னல் ஜன்னத்த தஹ்த திலாலி சுயூஃப், சொர்க்கம் என்பது வாள்களின் நிழலின் கீழ் தான் இருந்து கொண்டிருக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சும்ம கால், சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப் வ முஜ்ரியல் ஸஹாப் வ ஹாசிமல் அஹ்ஸாப் இஹ்ஸிம்ஹும் வன்சுர்னா அலைஹிம். அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப், இந்த வேதத்தை இறக்குகின்றவனே, இறக்கியவனே, வ முஜ்ரிய ஸஹாப், மேகங்களை ஓட்டுகின்றவனே, வ ஹாசிமில் அஹ்ஸாப், இதுல வஹசிம் என்று வருது, சில அறிவிப்புல வஹாசிம், ஹாசிம் என்றால் தோல்வி செய்யக்கூடிய, தோல்வியுறச் செய்யக்கூடியவன் ஹாசிம், ஹசம் என்றால் தோல்வி அடைந்தான். அப்ப வஹசமல் அஹ்ஸாப வஹ்தா, அதாவது எல்லா அஹ்ஸாபுகளையும் தனியாக நின்று தோற்கடித்தவன். அப்படின்னா இறைவனை போய் தனியாக நின்று எல்லாம் என்ன செய்வான் செய்வான். அதே மாதிரி வஹாசிமில் அஹ்ஸாப், இதுல ரெண்டு கருத்து. ஹாசிமில் அஹ்ஸாப் அதாவது சாரி வஹாசிம் அல் அஹ்ஸாப் என்று சொன்னால் அதாவது இந்த இஸ்லாத்துக்கு எதிரான அணியினரை தோல்வி அடைய செய்யக்கூடியவனே. என்ன அறிவிப்புல வஹசிமில் அஹ்ஸாப், தோல்வியுற செய்வாயாக அப்படின்னு வருது. இஹ்ஸிம்ஹும், இங்க ஹாசிம் அல் அஹ்ஸாப் இஸ்லாத்துக்கு எதிரான அணியினரை தோல்வியுறச் செய்பவனே, இஹ்ஸிம்ஹும் அவர்களை தோல்வியுறச் செய், வன்சுர்னா அலைஹிம் அவர்களுக்கு எதிராக எங்களுக்கு என்னது உதவி செய் என்று வரக்கூடிய இந்த துஆ புகார்ல பல அறிவிப்புகளோடு வருகிறது, முஸ்லீம்ல வருது. இது சஹீஹ் புகார்ல நான் சொன்ன செய்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கம். சஹீஹான ஒரு துஆ இது.